வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமையலுக்கு வந்து சிக்கன் தான் எடுத்துருக்குறோம். இதை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். நம்ம பெரிய பெரிய பீஸாக கடையில் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கிருவோங்க.
எங்கள் வீட்டு சில்பா பையில பாருங்கள், ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கான். டேய் சில்பா, என்னடா காலை தூக்கி வச்சுட்டு நிற்க?
இப்போ மஞ்சப்பொடி போட்டிருக்கோம். மஞ்சப்பொடியை போட்டு நல்லா விரவி நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிருவோம். அடுத்தது மிளகா வச்சு அரைச்சிக்கிருவோம். இப்போ மிளகாயவும் நச்சு எடுத்துக்கிட்டோம். வெங்காயத்தையும் அம்மிலேயே நச்சே எடுத்துக்கிருவோம். இந்த மெத்தடுக்கு நீங்களும் நல்லா சிக்கனை வாங்கி கழுவி சுத்தம் செஞ்சு சமைச்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பேர்வாதி துண்டு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கிறணும், அதனால் நான் வெட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ மல்லி இலையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அம்மியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிருவோங்க.
இப்போ பட்டை வகையை மட்டும் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். பட்டை வகை சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம அம்மிலேயே நச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ அம்மிலேயே இடித்து எடுத்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கிருவோம். நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருவோங்க. நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வடைகள் மாறி நல்லா நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. நல்லா அந்த பச்சை வடை மாறிட்டு இருந்தால் அந்த கறியை நம்ம சமைக்கும் போது அந்த பச்சை வாடை இல்லாமல் நல்ல ஒரு மனமும் ஒரு சுவையும் கிடைக்கும். இப்போ அம்மிலையே இடித்து எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறட்டும்.
இப்போ நல்லா இஞ்சி பூண்டுன்னு வதங்கிருச்சு. இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிருவோங்க. இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோங்க. இதை திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு கறி. இப்போ நம்ம என்னென்ன பொடி சேர்க்க போகிறோம்னு பார்ப்போம். மல்லிப்பொடி, சீரகப்பொடி, கறி மசாலா பொடி, இதை தாங்க சேர்க்க போகிறோம். அப்புறம் எலுமிச்சம்பழம் பேர்வாதி சேர்த்துக்கோங்க. அப்புறம் தயிர். இப்போ நம்ம அரைச்சி அம்மியில எடுத்த மல்லி தலையை சேர்த்துக்கிருவோங்க. ஏற்கனவே நம்ம சிக்கனுக்கு உப்பு போட்டிருந்தோம். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துருவோம். கரெக்டாக இருக்குதுங்க உப்பு.
இப்போ மேலே லைட்டாக மல்லித்தழையை தூவி விட்டு அப்படியே கிண்டி விட்டு மூடிடுவோங்க. நல்லா கொதிச்சு அந்த சாறுலாம் நல்லா சிக்கனில் இறங்கி ஒரு வாசம் வரும் பாருங்க. அப்படி வரையில மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரையில நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ருவோங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்களும் இந்த வித்தியாசமான முறையில் சமைக்க ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே வேற லெவல் தாங்க இருக்கும் சிக்கன். இப்போ பார்ப்போம், நல்லா தண்ணிலாம் வற்றி இங்கே பாருங்க, அப்படி ஒரு வாசங்க. தட்டை திறக்க முன்னாடியே நாக்கெல்லாம் எச்சி ஊறுது சாப்பிடணுண்டு. நம்ம இன்னைக்கு சிக்கனை வச்சு ஒரு வித்தியாசமான முறையில் சமைச்சு எடுத்துட்டேங்க. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட மறக்காம சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு வாசமாக இருக்குதுங்க, கம கமாண்டு. இப்போ சிக்கனை வந்து வித்தியாசமான முறையில் சமைச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். உண்மையிலே ரொம்ப ஒரு வித்தியாசமாக தாங்க இருக்குது சாப்பாடு. அந்த சிக்கனை வந்து நல்லா கிரேவி மாதிரி கட்டியாக நான் வதக்கி எடுத்தாச்சு. அந்த வாசம், அந்த மல்லி தலையை அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு ஒரு வாசம் கிடைக்குது பாருங்க. செம்ம மனம் மணக்குது, நல்ல ஒரு ருசியாகவும் இருக்குங்க. அந்த சிக்கனில் போய் அந்த உரப்பு, அந்த எ இலை சாரோடனது எல்லாமே சேர்ந்து நல்லா சிக்கனில் பிடிச்சிருக்குதுங்க. நல்ல ஒரு ருசியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக வாங்க, வந்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாப்பிடலாம். சிக்கன்லாம் நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சுங்க.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா மல்லித்தழையை அரைச்சி ஊற்றி சிக்கனில் இப்படி க சிக்கனை வதக்கி நல்லா டேஸ்ட் பண்ணி கொடுத்து பாருங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வேணும்னு தான் சொல்லுவாங்க. நல்லா இதே மாதிரியே சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.